Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
ஆதாரப்பூர்வத்தோட பார்க்க போகிறோம்.
ஆதாரத்தோட. அது வந்து காலையில் பார்த்தீங்கன்னா நான் மகி அவருக்கு தெரியும், எனக்கு அழுகே வந்துருச்சு. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அப்படி ஒரு ரசனையான ஒரு விஷயம், எதுக்கு அந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேற்று தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வேல்மாறல் பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறாங்க, நாங்களும் இப்படி படித்தோம், எங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னு. ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, நீங்கள் படிக்கிற அந்த விஷயத்தை அப்படியே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, நானும் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் கேட்டிருந்தாங்க. அதில் நிறைய சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்களதும் சொல்லிடுறேன். என்னென்னா வீடு கட்டுறது. அவங்க பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காகவே முருகர்கிட்ட வந்து நீங்கள் எனக்கு செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிய நாங்கள் வீடு இப்போ கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் நேத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து பெரிய கடன் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக வேண்டி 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 அந்த முருகரே வந்து பிறந்துட்டார் அப்படின்னு நிறைய விஷயம், ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. எனக்கு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான். ஏன்னா வேல்மாறல் படிக்க படிக்க ஒரு 48 நாள் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய அதிசயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை விஷயங்கள் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்க சொன்னதெல்லாம் விட இன்னைக்கு காலையில் ஒரு விஷயம் நடந்தது பாருங்களேன். அந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம முருகர் பக்தராக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இன்னைக்கு மகி வந்து அதிர்ச்சி ஆயிட்டாரு, அதுதான் சொல்லணும். அவர் வந்து நான் இன்னைக்கு கூட இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன், சாமியே கும்பிடாத ஒருத்தன் இன்னைக்கு மாங்கு மாங்குன்னு சாமி கும்பிடுறாருன்னு முருகர் உன்னைய பார்த்து பேசிக்கிட்டு இருப்பாரு, எப்படி மாறிட்டான் என் புள்ளன்னு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி நான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நேற்று ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் அதுக்கான ஒரு ரிப்ளையும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நம்மளுக்கு வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து ஏதாவது கெடுதல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்மளை சும்மா சும்மா சீண்டிக்கிட்டே இருக்காங்க, நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தாலும் நம்மளை சீண்டிக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உண்மையாக இந்த விஷயத்தை வந்து நான் மகிக்கிட்டு இருந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா எனக்கும் வந்து கோவம் வரும், என்னை ரொம்ப சீண்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா எனக்கு சரியான கோவம் வரும், பயங்கர கோவம் வரும். அப்போ நான் பேசுகிற வார்த்தைகள் வந்து அவங்களால பதிலே சொல்ல முடியாது, அசிங்கமாக பேச மாட்டேன். அதாவது அவங்க செஞ்சதை தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதை வந்து நியாயப்படுத்துறதுக்கு தான் பல பேருக்கு, இப்போ தப்பு பண்ணிட்டா அதை நியாயப்படுத்துறதுக்கு தான் பல பேர் இருக்காங்களே தவிர செஞ்ச தப்பு ஒத்துக்கலாம் மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மகிக்கிட்டு இருந்து நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். என்னன்னா, உன்னை பற்றி பேசுகிறவங்களை பற்றி நீ திரும்ப பேசாத அப்படின்னு அவர் தான் சொன்னார். அதுக்கப்புறம் அதை நான் விட்டுட்டேன். அப்புறம் அப்படியே போக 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 எனக்குள்ளே என்ன ஒரு விஷயம்னா, நான் ஃபாலோ பண்ண விஷயம் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க ஒருத்தவங்க, திருப்பி அவங்க என்னை இப்படி பண்ணிட்டான்ல அவன்லாம் என்ன பட போகிறான் பாரு, அவன் கஷ்டப்படணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குறிக்கோளாகவே இருக்கும். என்னை கஷ்டப்படுத்தினாலும் அவன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம்ல, அந்த மாதிரி நினைக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளாம் அவங்க கஷ்டப்படுத்தும் போது நம்மளுக்கு எந்த வழி இருந்துச்சோ, கெட்டவங்களா இருந்தாலும் அவங்க கஷ்டப்படும் போது அந்த வழி அவங்களுக்கு இருக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், அவங்க கஷ்டப்படும் போது நம்மளுக்கு வர்ற சந்தோஷம், நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் தேவையே கிடையாது.
நம்மளுக்கு கெடுதல் பண்ணவங்களும் நல்லா இருக்கட்டும், அவங்க திருந்தி நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டுவேன்.
ஆமாம்.
எதுக்கு நான் வேண்டுவேனா, அவங்க கெட்டு போகணும்னு நான் சத்தியமாக வேண்டவே மாட்டேன். எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்காங்க, யார் யாரோ பண்ணியிருக்காங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் வேண்டுறது அவங்களும் நல்லா இருக்கணும் கடவுளே, நாங்களும் நல்லா இருக்கணும், ஆனால் அவங்கள திருத்தி நல்லா வைங்க அப்படிதான் வேண்டுவேன். ஏன்னா அவங்க திருந்திட்டாங்கன்னா அவங்க மூலியமா இனிமேல் யாருக்குமே மனக்கவலை இல்லைல்ல. அவங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம வேண்டிக்கிறது நல்லது. எதையே நினைச்சு வருத்தப்படாதீங்க, யார் என்னன்னா சொல்லிட்டு போகட்டும். இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு அப்புறம் நான் உண்மையாவே நான் நினைச்சிட்டேன், நான் செய்யற ஒரு நல்ல விஷயத்தை கூட இன்னொருத்தர் புகழணும்னு கூட நான் இனிமேல் எதிர்பார்க்க மாட்டேன். பரவாயில்ல இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லணும்னு கூட நான் இனிமேல் எதிர்பார்க்க மாட்டேன்னு சொன்ன மகிக்கிட்டு, நான் செய்யறது வந்து எனக்கு மனசுக்கு திருப்தியும் கடவுளுக்கு தெரிஞ்சா போதும், யாருக்கும் தெரியணும், அவங்க வந்து நம்ம கிட்ட சொல்லணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால நம்மளை பற்றி தப்பாக சொன்னாலும் சரி, சரியாக சொன்னாலும் சரி, எதையுமே எடுத்துக்காதீங்க. ஸோ அதனால இந்த மாதிரி உங்களோட வேண்டுதல் வந்து இப்படி வச்சுக்கோங்க. யாரை பற்றியுமே நம்ம கவலைப்பட வேண்டாம், அவ்வளவுதான். அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம நம்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடவுளை இப்படி தான் தோணுது, யாரை பற்றியும் கவலை இல்லை, நான் நல்லா இருக்கேன், என் மனசு நல்ல மனசு, அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. நீங்கள் யாருக்கும் கெடுதல் பண்ண வேண்டாம், கெடுதல் நினைக்கிறவங்களுக்கும் நினைக்க வேண்டாம், அவ்வளோதான். இப்போ நான் இந்த விஷயத்துக்கு வர்றேன். என்னாச்சு அப்படின்னா, இதுவா நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன். காலையில் நடந்ததில்லை, நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் உட்காந்து ஒரு ஹோட்டலில் மழை பெய்யுதேன்னு சொல்லிட்டு ஒதுங்கின இடம், நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். டப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. வண்டி வந்து பின்னாடி எடுத்துட்டு முன்னாடி வரும்போது டக்குன்னு முன்னாடி பைக் வந்தாங்க, ஒரு அண்ணனை இடிச்சு அந்த அண்ணன் அப்படி எகிரி போய் விழுந்துட்டார் அந்த பக்கமாக. அதை பார்த்த உடனே நான் முருகா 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 முருகான்னு ஃபர்ஸ்ட் அவரை தான் சொல்லி, எனக்கு நான் கண்ணை கலங்கிக்கிட்டு வருது, யாரோ ஒருத்தர் தான், பட் இருந்தாலுமே அந்த இதை பார்த்த உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அவருக்கு நல்லபடியாக அவங்கள வந்து சேவ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. நாங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். இது என்னன்னா, என்னை வந்து ரொம்ப ஆழமாகவே மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வந்துருச்சு. அப்போ நான் மகிக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அட்வைஸ் பண்ணி அவரும் டென்ஷன் ஆகிட்டார், சும்மா இரு வண்டி ஓட்ட விடுன்னு சொல்லிட்டு, பத்திரமா ஓட்டு, அது பண்ணி இது பண்ணுன்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனேயே இப்போ மாதம் மாதம் பெண்களுக்கான விஷயங்கள் தான், நானும் தலை குளிச்சிட்டேன் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஆனால் நான் என்ன நான் சொல்லிட்டேன்னா, அப்பா நான் வந்து இப்போ நம்மளுக்கு பீரியட் சமயம் அப்படின்னாலுமே நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட இருந்து நம்ம ஒதுங்கிலாம் இருக்க மாட்டோம், அவங்கக்கிட்ட நம்ம எப்பவும் போல தான் பேசுவோம். ஸோ அதனால் வந்து நான் என்ன நினச்சேன், நான் வந்து எனக்கு நீங்கள் அப்பா அம்மா, ஸோ அதனால் நான் இந்த இதை வந்து நான் தலைக்கே குளிச்சாலும் நான் வேல்மாறல் படிப்பேன் தான். இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தான் நான் உங்களை நான் சொல்கிறேன். நான் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும்னு பார்க்குற யாருக்குமே நான் சொல்லலை, எனக்கு நான் முடிவு பண்ணதை சொல்கிறேன். நான் அப்போ எல்லா நாளுமே நான் வேல்மாறல் படிப்பேன் தான், நான் படிப்பேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பாட்ட சொல்லிவிட்டு நான் போய் குளிக்கலாம் அப்படின்ட்டு போனால் தலைக்கெல்லாம் ஊற்றலை. அதுக்கப்புறம் அப்பா ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, நான் டெய்லி தண்ணி வைப்பேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. இவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் நான் காமிச்சேன். அந்த தண்ணி வந்து நான் எப்போவுமே குறையா வைக்க மாட்டேன், நான் என்றைக்குமே குறையா வைக்கவே மாட்டேன், நிறையா தான் வைப்பேன். அப்போ இவர்கிட்ட போய் நான் கேட்குறேன், என்ன மகி தண்ணி இவ்வளோ தூரத்துக்கு கம்மியாக இருக்குது, எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இவர் என்கிட்ட காமிச்சிருக்காரு நிறைய வாட்டி, எப்படின்னா இவ்வளோண்டு இந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும் தண்ணி. அப்போ நான் ஏதாவது ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், ஒரு வேளை இந்த வெயில்னால மாறி இருக்கலாம் அப்படின்னு இவர் சொல்லுவார். அதெல்லாம் இல்லை, சாமி வந்து தண்ணி குடிச்சிருக்காரு அப்படி சொல்லுவார்.
நான் சரி ஓகே நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அவ்வளோ தூரம் தண்ணி கம்மியாக இருந்தது, இந்த அளவுக்கு நான் குறையா வச்சதே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் மகி சொன்னார், இல்லைப்பா இது மாதிரி நிறைய வாட்டி நடந்திருக்கு, நீ இன்னைக்கு தான் பெருசாக கவனிக்கிறத அப்படின்னு சொன்னார். சரின்னு நான் இன்னைக்கு என்ன பண்ணேன், அப்பா இன்னைக்கு நான் ஃபுல்லாக தண்ணி வைக்கிறேன், இதே மாதிரி நீங்கள் குடிச்சிருக்கணும் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாமியை கும்பிட்டுட்டு வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இவர் இன்னைக்கு வந்தார். வந்துட்டு இன்னைக்கு நானும் அவர் குளிச்சுட்டு உள்ள அங்கேருந்து வரும்போதே சொல்கிறார், இருப்பா இன்னைக்கு நானும் வந்துடுறப்பா அவங்க கூட படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. சரி வந்து படித்தார். ஒரு 25 நம்பருக்கு மேலே படிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு பேசாமல் நீயே படிச்சிடுறியா, எனக்கு வந்து இது ரொம்ப திணறுது, என்னால் நீ திணற மாதிரி இருக்குது, அதனால் படினாரு. எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு சாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா மனசே நிம்மதி இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா அப்படியே அப்படி ஒரு மனசு வந்து ஒரு வேதனையாக இருக்க மாதிரி, ஏன்னே தெரியல. இடையில பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் எப்படி மனசு கஷ்டமாக இருந்தாலும் ஏன் காரணமே இல்லாமல் நேற்று அந்த ஆக்சிடென்ட் பார்த்ததுனால மனசுக்குள்ள ஒரு பயம், இவர் வந்து வண்டி ஓட்டுறாரு செய்கிறாரு, பத்திரமா வரணும், எந்த பிரச்சனையும் ஆயிடக்கூடாதுன்னு தப்பு தப்பாக மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கற்பனை வருது. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னா இவர்கிட்ட செல்லை கொடுத்துட்டு நீயும் சேர்ந்து படி, நானும் சேர்ந்து படிக்கிறேன், இன்னைக்கு விடவே கூடாது, என்ன மனக்கவலையாக இருந்தாலும் நான் படிக்கிறேன், உனக்கு என்ன திணறினாலும் நீயும் படிக்கணும், விடவே கூடாது நம்ம ரெண்டு பேரும் சொல்லிட்டு இவர் கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டேன். இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அப்பா அவருக்கு அவர் வண்டியில் போயிட்டு வரும்போது நல்லபடியாக போயிட்டு வரணும், அவருக்கு நீண்டால் கிடக்கணும் இப்படியே சொல்லிட்டு, நம்மளுக்கு மனைவிகளுக்கு என்ன கணவர் நல்லா இருக்கணும் அதானே தேவை. அது மாதிரி நான் வேண்டிகிட்டே சாமியை கும்பிட்டுட்டே இருக்கேன். அவர் கையை விடவே இல்லை. நான் மகி கையவே பிடிச்சிக்கிட்டே சாமியை கும்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமும் ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரியே இருக்குது. நான் சத்தியமாக அவர்கிட்ட கேட்குற, முருகர்கிட்ட கேட்குற, அப்பா ஏதாவது ஒன்று இன்னைக்கு நீங்கள் மனசுக்கு எனக்கு அதிசயமாக நான் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்த காட்டுங்க. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா சாமிகிட்ட நின்று இவர் மாடிக்கு தண்ணி ஏறுதான்னு பார்க்க மாடிக்கு போனார். அப்போ நான் சொல்கிறேன், ஏன்னா இவர் முன்னாடி என்னால் அழ முடியலை. அப்போ நான் சொல்கிறேன் அவர்கிட்ட, அப்பா எனக்கு வந்து இந்த நீங்கள் வீடு காரு பெரிய பெரிய வசதி இது கொடுக்கறது எல்லாமே அவருக்கு அது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் சின்ன வயசுல இருந்தே வந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அவர் வர்றாரு, அவருக்கு அது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் என்னுடைய சந்தோஷம் எனக்கு மகி மட்டும்தான், அவர் நல்லா இருந்தால் எனக்கு போதும், எனக்கு எல்லாமே அதுதான், அவர் தான் அப்படி சொல்லிட்டு அவருக்கு நீங்கள் நிம்மதி நிறைவு நீண்ட ஆயுள கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுதுட்டு வேண்டிட்டு பேசாமல் போயிட்டு வாசலில் உட்காந்துட்டேன். இதை எடுத்துகிட்டு பால் எடுத்துகிட்டு போயிட்டு வாசலில் உட்காந்துட்டு ஏதோ இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்போ தான் ஒருத்தர் வந்து, அவர் யாருன்னா எனக்கு தெரியலை, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை சரியாக போயிடும், எந்த பிரச்சனையாக இருந்தாலுமேன்னு சொல்கிறாரு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த கோவில் எந்த கோயில்னே சொல்லலை. நான் அடக்கடவுளே விஷயத்த சொன்னீங்க எங்கன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை பார்த்தீங்கன்னா எந்த கோவிலாக இருக்கும்னு அந்த கமெண்ட்ல போய் பார்த்தா திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ நான் மகிட்ட சொல்கிறேன், மகி கடவுள் புண்ணியத்தில் வீட்டு வேலையை முடிச்சுட்டு திருச்செந்தூர் போயிட்டு வரணும் மகின்னு. சத்தியமாக சொல்கிறேன், என்னால் எனக்கு அப்படியே ஒரு இது, சத்தியமாக சொல்கிறேன், அப்படியே நான் இப்படி படியில் உட்காந்துருக்கேன். முன்னாடி அந்த எனக்கு நேராக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கேட்டுக்கிட்ட நான் நேராக உட்காந்துருக்கேன். நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன், உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.
மகி தான் ஊஞ்சலில் உட்காந்துருந்தாரு. நான் பார்த்தீங்கன்னா அந்த படிக்கு நேராக உட்காந்துருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஊஞ்சலில் உட்காந்துருந்தேன், நான் எந்திரிச்சு வந்தேன் அப்படின்ட்டு இது பண்ணியிருப்பேன். அதனால தான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். நான் இவர் ஊஞ்சலில் உட்காந்துருக்காரு. நான் பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் வேணா நான் காட்டுறேன். நான் கரெக்டாக நம்ம வீட்டு வாசலில் உட்காந்துருக்கேன். நான் உட்காந்துருக்கிற இடம் பார்த்தா அப்படியே நம்ம வீட்டு கேட்டு தெரியுது முன்னாடி. சத்தியமாக அவ்வளோ பெரிய மயில், அவ்வளோ பெரிய மயில், ரொம்ப கொடிநடையாக மொல்லமாக வந்து நம்ம வீட்டு வாசலில் இப்படி நின்று இப்படி இப்படி திரும்பி அழகாக பார்த்து, நான் அந்த மயிலை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா மயில் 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 மயிலுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டேன். மயில் மயிலுன்னு சொல்லவும் இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு மயில் ஆக ஒரு சத்தம் நிறைய வாட்டி கேட்கும். ஏன்னா கிராமத்தில் நிறைய இடத்துல அந்த சவுண்டு எனக்கு கேட்கும். ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, நாங்கள் வந்து நிறைய வாட்டி பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மயில் இருந்துச்சுன்னா தம்பி கேட்பான், அப்பா பீகாக் பார்க்கணும்னு சொல்லிட்டு. நம்ம நிறுத்தினோம்னா அந்த மயில் ஓடும் பாருங்க வேக வேகமாக, குடு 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 நம்மளை எங்கே பிடிச்சிட போறாங்கன்னு ஓடிடும். இந்த மயில் என்ன பண்ணுச்சு, அது நடந்த நடைய நீங்கள் பாருங்களேன்.
இல்லை, அந்த மயில் வந்து தோப்புக்குள்ள வேற எங்கேயாவது இடத்துல பார்க்குறப்ப.
தோப்புக்குள்ள சொல்கிறேன். அதான் நம்ம ஸ்கூலுக்கு வர்ற வழியில நான் நிறைய வாட்டி உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
ஆமாம்,
நாங்கள் வர்ற வழியை காமிச்சிருப்போம், ரொம்ப அழகான இடம்னு சொல்லி அந்த இடத்துல. ஆனால் என்னன்னா நம்ம வீட்டு வரைக்கும் ஒரு மயில் வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆனால் நான் சவுண்டு கேட்டிருக்கேன்.
பார்த்துடலாம்.
அந்த இப்போ வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தில் நான் சவுண்டு கேட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், அப்படியே ஒரு சந்தோஷம் எனக்குன்னா அடக்கவே முடியல, அழுகே. நான் அதுக்கப்புறமா போயிட்டு அப்பா கிட்ட நின்று நன்றி சொல்லிட்டு, அந்த மயில் பார்த்தீங்கன்னா படியில் நான் உட்காந்துருக்கேன், கரெக்டாக அப்படி நேராக வந்துருச்சு. நேராக கரெக்டாக என் தலைக்கு நேராக அந்த மயில் வந்து இப்படி அழகாக இப்படி திரும்பி பார்த்து, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மயில் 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 மயிலுன்னு கத்துற ஒன்று ஓடவே இல்லை. நானும் இவரும் பறந்துக்கிட்டு இப்படி போய் எந்திரிச்சு இவர் பார்க்கறதுக்கு வர்றாரு. அப்போ அது எந்த இதில் ஓடும் பாருங்க, நம்ம கிட்ட மனுஷால் போகிறோம்னு தெரிஞ்சா அந்த மயில் எப்படி ஓடும். அப்படியே மொல்லமாக திரும்பி வந்துட்டேன், உன்னைய பார்த்துட்டேன், நான் உனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டேன், நான் போயிட்டு வர்றேன்ப்பான்னு சொல்கிற மாதிரி அந்த மயில் அப்படியே அழகாக திரும்பி பொன் போல அவ்வளோ அழகாக நடந்து, நான் அதுக்கப்புறம் வெளியில் வந்து இப்படி வீடியோ எடுக்க சரியாக ஒரு சந்துக்குள்ளே அப்படியே போயிடுச்சு. இப்போதான் நம்ம வீட்டு முன்னாடி வந்துட்டு அப்படி போச்சு.
என்னாச்சுமா?
நான் மயில மயிலுன்னு கத்துனேனா செல்லம் வீட்டு முன்னாடி வந்துட்டு அப்படியே திரும்பிச்சு செல்லம்.
நீ கத்துனது திரும்பிடுச்சு போல இருக்கு.
நான் மயிலு மயிலு மயிலுன்னல. இது வந்து எனக்கு உண்மையாவே இது வந்து எனக்கு மிராக்கள் அப்படின்றத இவரு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு இன்னைக்கு.
நான் ஷாக் ஆகிட்டேன், என்னடா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் பார்க்கல. ஏன்னா அபி சொல்லுவா வேல்மாறல் படித்தா மயில் சத்தம் கேட்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப்பில் கூட ஒருத்தவங்களுடைய வாய்ஸ் காட்டினான்.
ஆமா, நான் காமிச்சேன் ஒருத்தவங்களோடது.
அது வாய்ஸ் காட்டினாங்க, ஆனால் விஷுவல் வரல அதில்.
நீ அப்ப இவர் சொன்னாரு, என்கிட்ட சொன்னாரு, அவங்க கை வச்சு மறைச்சிட்டாங்க போல இருக்குது, அதெல்லாம் செல்ல அந்த நேரத்துல நான் சொன்னேன்.
கேமரா
அப்ப இவர் சொன்னாரு, கை வச்சு மறைச்சிட்டாங்க போலப்பா அவசரத்துல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏதோ ஒண்ணு செல்லம், ஆனா அந்த கடவுள் வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவர் இன்னைக்கு தான் ஃபுல்லா படிச்சாரு. என்ன செல்லம், இன்னைக்கு தான் நேத்து ஆரம்பிச்சாரு.
ஆமாம்.
அவருக்கு அதுக்கு மேல நான் சொல்றத நீ சொல்றத நான் கேட்கிறேன்ப்பா, நான் எனக்கு இது வந்து திக்கு திணறுது. அந்த லிரிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கு சிரமமா இருக்கு ஆரம்பத்துல. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு படிக்கும்போது. அப்புறம் இன்னைக்கு ஃபுல்லா படிச்சு முடிச்சாரு. ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து அவர் படிச்சு முடிச்சாரு அந்த வேல்மாறல், அதனால அவருக்காக வந்திருக்கலாம். நான் நேரா உக்காந்து அப்படி மனசுக்கு திருப்தியா கிட்டத்துல பார்த்தேன். அவ்வளோ பெரிய தோகை. அதை பார்த்த உடனே எனக்கு தோணுச்சு, நான் அப்படி ஒரு பயத்துல இருந்தேன். இது வந்து நிறைய பேர் ரொம்ப அன்பா இருக்கிறவங்க, கணவர் தான் வாழ்க்கைன்னு இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த என்னோட பயம் புரியும். ரோட்ல எதையாவது நம்ம அந்த ஆக்சிடென்ட் இதெல்லாம் பார்த்துட்டோம்னா அந்த பயம். அதனால பார்த்தீங்கன்னா அந்த மயிலை பார்த்த உடனே எனக்குன்னா அப்படி ஒரு சந்தோஷம். அப்பா வந்து நான் ஆசீர்வாதம் பண்ணிட்டேன், நீ எதுக்குப்பா பயப்படுற, நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. அந்த மயில் வந்ததும் பார்த்ததும் நான் ரொம்ப சந்தோஷமா போச்சு. அதனாலதான் நான் டக்குன்னு என்ன பண்ணிட்டேன், மயில் மயில் மயிலுன்னு கத்திட்டு உடனே நான் வீடியோ எடுத்துட்டு, இந்த யூடியூபருக்கு இருக்கிற பழக்கமா என்னன்னு தெரியல, உடனே எடுத்துக்கிட்டேன்.
இல்லை இல்லை, நம்ம சொன்னால் நம்ப மாட்டாங்க ஒரு சிலர், அவங்களுக்கு விட்னஸாக இருக்கட்டும்.
எனக்கு அந்த நேரத்துல டக்குன்னு தோணுச்சு, மயில் மயில் மயிலுன்னு கத்திட்டு உடனே மகி எந்திரிச்சார். நான் செல் எடுத்துட்டு போயிட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனா எனக்கு என்ன தோணுச்சு அதுக்கப்புறம், நான் எப்ப பார்த்தாலும் சாமி சாமின்னு பேசுறேன், இது என்ன எப்ப பார்த்தாலும் லூசு மாதிரி சாமி சாமி சாமின்னு பேசிக்கிட்டே கிடக்குதுன்னு அவர் எடுக்க வச்சாரோ, ஆதாரத்தோட நீ காட்டுப்பா அப்படின்னு சொன்னாரோ அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு இது நான் மகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதனால வந்து எதுக்கு இதனால நான் சொல்றேன்னா, நம்ம வந்து நிறைய நீங்க கற்பனை பண்ணிக்காதீங்க இப்படி செய்யணுமா. ஏன்னா நேற்று நிறைய சிஸ்டர் என்கிட்ட என்ன தெரியுமா டவுட் கேட்டீங்க, நான்வெஜ் சாப்பிடலாமா, இப்படி இருக்கணுமா, அப்படி இருக்கணுமா, இத்தனை நாள் தான் இதை பண்ணணுமா, 6 நாள் பண்ணா போதுமா, இல்லை 48 நாள் பண்ணா போதுமா, இப்படின்னு நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. நான் ஒரே விஷயம் தான் சொல்றேன், உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. இப்போ நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். அப்போ நான் அவங்களுக்கு சொன்னது என்னன்னா, கறியை நினச்சிக்கிட்டே கந்தனை கும்பிட்டா கந்தன் வந்து என்ன கேட்பாரு, கறியை நினச்சிக்கிட்டு என்ன ஏமா கும்பிடுற, அவருக்கு என்னது பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணுன்றதுன்னு அவருக்கு முக்கியம். அப்ப நீங்க வந்து மனசுக்குள்ள வந்து எதையோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இதை பண்றதுனால இதை சாப்பிட முடியலையே அப்படின்னு நினைக்க கூடாது. மனசார விட்டுட்டு எனக்கு நான்வெஜ்ஜே வேண்டாப்பா, உங்களுக்காக நான் விட்டுட்டப்பா அப்படின்னு சொல்லி நீங்க பண்றது வேற. ஆனா மனசை ரெண்டா வச்சுக்கிட்டு பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். இந்த சைடு நான் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, ஆனா இதை படிக்கிறதுனால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அந்த வார்த்தை வரக்கூடாது. ஸோ அதனால உங்களுக்கு என்ன மனசுக்கு திருப்தியா தோணுதோ பண்ணுங்க. டெய்லி தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்குறாங்க. உங்களுக்கு உடம்புக்கு முடிஞ்சா குளிங்க. எத்தனையோ பேர் வந்து தலைக்கு குளிச்சாவே பிரச்சனை ஆயிருது உடனே. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதுக்குன்னு சாமியை கும்பிடாம இருக்க முடியுமா? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, எத்தனை நாள் தோணுதோ அதை பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயம், இத்தனை நாள் மட்டும் நான் பண்றேன் அப்படின்றத மட்டும் என்னைக்குமே நீங்க சாமிக்கு நினைக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் என்னோட கல்யாணம் ஆன இதுலேருந்து, எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே நான் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் நான் செஞ்சிருக்கேன். 48 நாள் கணக்கு வச்செல்லாம் நான் செய்யலை. என்னால் முடியிற அன்னைக்கெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். வாழ்நாள் முழுக்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இடையில வந்து இந்த பிஸ்னஸ் விஷயமா நான் கொஞ்சம் லேட்டாக தூங்கி லேட்டாக எழுந்திருக்கிற நாள்லாம் இருந்தது. அன்னைக்கெல்லாம் எனக்கு மன உளைச்சலாக இருக்கும். நான் சாமிகிட்ட போய் பேசுவேன், அப்பா நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், எனக்கு வேண்டிய எல்லாமே நீங்கள் கொடுக்குறீங்க, உங்களுக்கு வேண்டியதை நான் செய்யணும், அதுக்கு எனக்கு சீக்கிரமாக முடிப்பு வரணும், சோம்பேறித்தனம் வரவே கூடாது, அதைத்தானே நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட கும்பிடுவேன். அதனால உங்களுக்கு என்ன திருப்தியாக தோணுதோ, ஏன்னா 1000 வீடியோ நம்ம பார்க்குறோம், எதை ஃபாலோ பண்ணுறது, உங்களுக்கு எது மனசுக்கு திருப்தியாக இருக்கோ அதை பண்ணுங்க. நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா, அது உங்களோட இஷ்டம். ஆனால் நான் ஒன்று விஷயம் சொன்னேன், நேற்று ஒரு சிஸ்டருக்கு சொன்னேன், நான்வெஜ் வீட்டில் இருக்கிறவங்கலாம் கேட்க மாட்டாங்களே, அவங்க சமைக்க சொல்லுவாங்களே, நம்ம உப்பு பார்த்தாகணுமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் ஒரு விஷயம் சொன்னேன், ஆசை இருந்தால் சாப்பிடுங்க, ஆனால் என்னன்னா அதுக்கு முன்னாடி சாமியை கும்பிட்டுருங்க. காலையில் எழுந்திருச்சு, அதை தான் நான் எல்லாம் எப்பவுமே சொல்லுவேன், அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நம்மளுக்கான நேரம், அதுக்கப்புறம் வர நேரம் எல்லாமே இன்னொருத்தருக்காக நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நீங்கள் மனசுக்கு திருப்தியாக பூஜையை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ரொட்டீனை செய்யுங்க. கடவுளுக்கு தெரியும் நம்ம சூழ்நிலை. அதனால் வந்து உங்களை பெத்த தாய் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீ திங்காதன்னு சொல்லுவாங்களா? அப்படி கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு எது திருப்தி அதை பண்ணுங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் பேசுறது கூட நீங்கள் பண்ணுங்கன்னு நான் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணலை. உங்களுக்கு தோன்றதை நீங்கள் பண்ணுங்க. ஆனால் எது செஞ்சாலும் திருப்தியாக செய்யுங்க. ஒருத்தவங்களுக்கு நம்ம காசு கொடுக்குறோம், யாசகம் கொடுக்குறோன்னா அந்த நேரத்தில் மனசுக்கு திருப்தியாக கொடுக்கணும். அதை விட்டுட்டு இது வேற வந்துருச்சுன்னு தூக்கி போட்டால் அது அவங்களுக்கு சேருமா? அதுதான் மனசு கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், எதா இருந்தாலும் திருப்தியாக பண்ணுங்க, நல்லதே நடக்கும். எனக்கு வந்து இது பெரிய ஆச்சரியம், அப்படி ஒரு ஆச்சரியம். நிறைய சிஸ்டர் நேற்று நிறைய அவங்களோட இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிஸ்டர் அவங்க ஃபோட்டோலாம் எடுத்து அமிச்சாங்க மயில் வந்ததை. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு ஆதாரத்தோட காமிச்சிட்டேன். அதனால் என்னென்னா, படிக்கலாமா அப்படின்னு சந்தேகம் இருந்தால் தாராளமாக படிக்கலாம். நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த ஒரு வாரத்தில் நடந்த நிறைய மாற்றங்கள் அதை நான் உங்களுக்கும் சொல்லிட்டேன். என்னோட சந்தோஷத்தை வந்து நான் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ண முடியும். ஏன்னா இது சாமி விஷயம். எல்லாருமே வந்து நம்ம சொல்கிறத அதை பூரிப்போட கேட்பாங்களான்னு தெரியாது நம்மளுக்கு. ஆனால் எனக்கு என்னன்னா, நான் வீடியோவில் சொல்லும் போது பல பேர் பக்தர்கள் இருக்கீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த விஷயத்தை எவ்வளோ பூரிப்போட சந்தோஷமாக பார்ப்பீங்க அப்படின்றதுனால தான் நான் இதில் சொல்கிறேன். அதனால் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் வந்து 4 பேருக்கு சொல்லுங்கள், நம்மளுக்கு கிடைச்ச சந்தோஷம் இன்னொருத்தருக்கு கிடைக்கணும். அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு நல்லது நடந்துருச்சுன்னா அதை இன்னொருத்தருக்கு சொல்லுங்கள், அவங்களும் நல்லா இருக்கட்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். மயில் எப்படி இருந்தாங்க அதையும் சொல்லுங்கள், எவ்வளோ அழகாக இருந்தாங்க, சூப்பராக இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே thank you, bye.
Bye.